ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த கர்த்தருடைய நாளில் நாம் ஆவிக்குள்ளாயிருக்க நம் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்களோ சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர். காலை ஆராதனை 6 மணிக்கும் 9 மணிக்கும் நடைபெற இருக்கிறது. மாலை ஆராதனை 6 மணிக்கு உண்டு. இதற்கு இடைப்பட்ட நேரங்களில் sunday ஸ்கூல், யூத் மீட்டிங் உண்டு. இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் நினைக்கவும், எதிலெல்லாம் நீங்கள் பங்கெடுக்க வேண்டுமோ அவைகள் எல்லாவற்றிலும் பங்கெடுக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு மிகவும் பழக்கமான, நீங்கள் உங்கள் யாவருக்கும் மனப்பாடமாய் தெரிந்த ஒரு சங்கீத பகுதியிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை இந்த கர்த்தருடைய நாளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை குறித்து சொல்லும் பொழுது ஆரோகண சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலிருந்து உயர்த்தப்பட்ட நிலையில போய்கொண்டிருக்கிற ஒரு சங்கீதம் என்னவென்று கேட்டால் 121ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த நாள் காலை ஆராதனைக்கு வரும்போது இது உங்கள் நோக்கமாக இருக்கட்டும். எனக்கு ஒத்தாசை வரக்கூடிய இடத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அதை சொல்லி அடுத்ததாக சொல்லிருக்கு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நாம் நோக்கி பார்த்தது ஒரு பர்வதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன், என் கண்களை அங்கே ஏறெடுக்கிறேன். இங்கே பர்வதங்கள் என்று சொல்லியிருக்கிறது என்ன என்று கேட்டால், நாம் பல பர்வதங்களை பார்க்கிறோம். அவர் எனக்கு உதவி செய்வார், இவர் எனக்கு உதவி செய்வார், அந்த ஐயா எனக்கு செய்வார்கள், இந்த பேங்க் எனக்கு உதவி செய்யும். பல பர்வதங்களை நோக்கி நம் கண்களை ஏறெடுக்கிறோம். ஆனால் அங்கிருந்தெல்லாம் நமக்கு ஒத்தாசை வராது. அடுத்த வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் பர்வதங்களை நோக்கி பார்த்தேன், ஆனால் என் ஒத்தாசையோ வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த காலை வேளையில் ஒரு காரியத்தை நன்றாய் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களில் எல்லாம் ஒருவேளை உங்களிடத்தில் வராமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமான ஒத்தாசை ஒரு இடத்துல வரும். அது எங்கே இருந்து என்று கேட்டால், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். இந்த கர்த்தர் எப்படிப்பட்டவர்? என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கிறவர் அவர் உறங்க மாட்டார். உனக்கு வலது பக்கத்திலே அவர் நிழலாயிருக்கிறார். பகலில் வெயிலோ இரவிலே நிலவோ என்னை சேதப்படுத்தாது. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார், அவர் ஆத்மாவை காப்பார். இந்த சங்கீதக்காரன் இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லும்போது உன் உன் என்று சொல்லுகிறார். அந்த எல்லா இடத்திலும் அந்த வார்த்தை உன் என்கிறதை மாற்றி என் என்கிறதை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்களானால், let us make it our own, personalize this psalm to ourselves. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும், என் காலை தள்ளாட மாட்டார், என்னை காக்கிறவர் உறங்க மாட்டார், என்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் எனக்கு வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிறார். பகல்ல வெயிலோ இரவில நிலவோ என்னை சேதப்படுத்தாது. கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், என் ஆத்மாவை காப்பார். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா அந்த சங்கீதத்தினுடைய கடைசி வார்த்தை என்னென்று கேட்டால், நான் எப்போ என்னுடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேனோ, என்றைக்கு ஆண்டவருடைய பர்வதத்திலிருந்து வானத்தையும் பூமி உண்டாக்கின இடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருமோ, அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் என் போக்கையும் என் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். When God becomes a person of your refuge, என்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அவர் தருகிறாரோ அந்த நாள் முதல் கடைசி மட்டும் அவர் உங்களை போக்கையும் வரத்தையும் கூட காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தை இந்த நாளுக்கு உங்களுடைய உள்ளத்திற்கு தியானமாய் மாறுவதாக. ஆலயத்தில் ஆராதனை வேளைகளில் இந்த வார்த்தைகள் உங்களுடைய இருதயங்களில் நேராய் வருவதாக. இதையே தியானமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களுக்கு மிக பழக்கமான சங்கீதத்தை ஒரு முறை கூட ஞாபகப்படுத்தி அதனுடைய வல்லமை எங்களுக்கு வெளிப்படுத்தி அந்த வல்லமையின் வெளிச்சத்துக்குள்ளே நடக்க எங்களுக்கு போதனை தந்ததுக்காக எமக்கு நன்றி. இதை இந்த நாள் முழுவதும் அனுபவிக்க, இந்த வாரம் முழுவதும் அனுபவிக்க கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் இது முதற்கொண்டு உங்கள் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.